அந்த மொழிப்போர் தியாகியாக உயிர் துறந்தவங்களோட வீட்டாளை சார்ந்த யாராவது ஒரு வாரிசுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்கீங்களா? எம்பி சீட்டு கொடுத்துருக்கீங்களா? ஏன் அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளை வந்து இன்னைக்கு துணை முதல்வர் ஆகியிருக்க வேண்டியதானே? பதிலுக்கு நான் ரியாக்ட் பண்ணா வந்து அது வந்து அநாகரின்றீங்க. ஆக்ட் பண்ண அவங்கள பத்தி ஏன் பேச மாட்டேங்க? எல்லா மீடியாக்களும் இப்படியே வந்து வாழணும்னு வந்து உங்க தலையெழுத்து அமைஞ்சு போச்சு அந்த தமிழ்நாட்டில். தமிழக மீடியாவோட நிலை இந்த நிலையில தான் இருக்குன்னு உங்க கேள்வியிலேயே தெரியுது. உங்களுக்கு வந்து திமுகக்கு ஆதரவான விஷயம் பூரா டிபேட் ஆகும், திமுகக்கு எதிர்ப்பான விஷயம் செய்தி கூட வராது. இதுக்கு எத்தனை உதாரணங்களை நான் காட்ட?
பாரத் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சூழ்நிலையில் நம்முடன் இணைகிறார் பாஜகவினுடைய மூத்த காரியகர்த்தா மதுரையைச் சேர்ந்த திரு சிவபிரபாகரன். வணக்கம் ஐயா, நலமா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
தற்போதைய நலமாக இருக்கிறோம். தற்போதைய அரசியல் சூழ்நிலையில மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் திரு அண்ணாமலை அவர்கள் கையெழுத்து இயக்கத்தை நேற்று துவக்கியுள்ளார். எவ்வாறு இருக்கிறது உங்களது களம், உங்களது பார்வை என்ன?
மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த மும்மொழி கொள்கைக்காக வந்து கையெழுத்து இயக்கத்தை அறிவிச்சாங்க. இதுக்காக அவர் வந்து இவங்க திமுகவோட தந்திரங்களெல்லாம் கையாளலை. இந்த விஷயத்துக்கு மக்களோட உண்மையான மனநிலை என்னன்றத எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் புரிஞ்சுக்கிறணும். யதார்த்தமாக வந்து இன்னைக்கு களத்துல வந்து மக்கள் எதிர்பார்ப்பு என்னன்றதை வந்து அனைத்து தரப்பு மக்களும் கலந்துக்கிறணும், தெரிஞ்சுக்கிறணுன்றக்காக உருவாக்கப்பட்டது அந்த கையெழுத்து இயக்கம். இதை வந்து அவர் ஆரம்பிச்ச சில மணிகள்ல வந்து 50,000 தாண்டிச்சு. இன்னைக்கு வந்து 1 லட்சத்தை தாண்டின மக்கள் வந்து தானாக முன் வந்து அந்த இணையத்துல வந்து கையொப்பமிட்டிருக்காங்க. இது போக வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் நம்மளோட மாநில நிர்வாகிகள் அனைவரும் வந்து கையெழுத்து இயக்கத்தை துவக்கிற நிகழ்ச்சி இன்றைக்கு வந்து தமிழகம் இருந்து இருந்தது. அதை வந்து திட்டமிட்டு காவல்துறை ஏவி வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ற தடுக்கிறன்ற நிலைக்கு வந்து இன்னைக்கு பயந்து போயிருக்கு திமுகவோட தலைமை. இன்னைக்கு முதல்வர் வந்து இவ்வளவு தரந்தாழ்ந்த நிலையில வந்து காவல்துறையை ஏவி ஒரு ஜனநாயக உரிமையான கையெழுத்து இயக்கத்தை கூட நடத்த விடாம தடுக்கிறது ரொம்ப கேவலமான அருவருக்கத்தக்க ஒரு செயல். இதை அவங்க வந்து திருத்திக்கிறணும்.
உங்களுக்கு வந்து தமிழகத்தில் வந்து கடந்த 60 ஆண்டுகளாக 1965 ஆகட்டும் 1938 ஆகட்டும் இந்தி திணிப்பை வந்து கடுமை எதிர்த்திருக்கிறாங்க. இதற்காக வந்து களமாடி உயிர் துறந்தவங்களுடைய நினைவை மொழிப்போர் தியாகிகள் நினைவு தினம் கூட திமுக அனுசரிக்கிறாங்க, அதிமுக அனுசரிக்கிறாங்க. இந்த ஒரு மாநிலத்தில் மீண்டும் வந்து இந்தி அப்படிங்கிற விஷயம் எடுபடுமா? மக்களுடைய ஆதரவு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மக்களோட ஆதரவு இருக்க போய் தானாங்க அவங்களுக்கு இந்த பயம். மக்கள் ஆதரவு இல்லைன்னா இத்தனை தலைவர்களும் யார் யார் எந்தெந்த தலைவர்கள் எதிர்க்கிறாங்களோ அவங்க நடத்துகிற சிபிஎஸ்சி பாடத்திட்டம் உள்ள கல்வி நிறுவனங்கள்ல எல்லாம் ஹிந்தியை வந்து அதிகமாக வந்து மூன்றாவது மொழியாக எடுத்த மாணவர்கள் பூரா அங்கே தான் இருக்காங்க. ஹிந்தி பிரச்சார சபால வந்து இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் வந்து தானாக முன் வந்து வந்து ஆர்வமாக கற்றுக்கிறது தமிழ்நாட்டில் தான். அவங்க ஆதரவு இருக்க போய் தானே. சரி, நீங்கள் சொல்கிறீங்க மும்மொழி கொள்கைக்கு உயிர் தியாகம் பண்ணாங்க, அவங்களுக்காக வந்து மொழிப்போர் தியாகி இதை அனுசரித்து இவங்க ரெண்டு பேரும் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு. அந்த மொழிப்போர் தியாகியாக உயிர் துறந்தவங்களோட வீட்டாளை சார்ந்த யாராவது ஒரு வாரிசுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்கீங்களா? எம்பி சீட்டு கொடுத்துருக்கீங்களா? ஏன் அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளை வந்து இன்னைக்கு துணை முதல்வர் ஆகியிருக்க வேண்டியதானே? அந்த அவங்களோட பணத்தின் மேலே தானே உங்களோட அரசியல் வாழ்க்கையே வந்து அமைஞ்சிச்சு. அந்த அறுவடையில வந்து இன்னைக்கு நீங்க செல்வ செழிப்போட திரியிறீங்களே, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஒரு பெரிய ஜமீன்தார் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? அவங்க குடும்பம் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு? அவங்களுக்காக இந்த திராவிட ஆட்சி வந்து என்ன செஞ்சிருக்கு? இதெல்லாம் மக்கள் உணர்ந்துட்டாங்க. மொழிப்போர் தியாகின்றது பொன் இது அவங்க கொடுக்குற அந்த 5000 ரூபா, 10,000 ரூபா, 50,000 ரூபா பொற்கிளிக்காக அவங்க குடும்பம் ஏங்குற நிலையில தான் நீங்க பிச்சைக்கார நிலையில தானே நீங்க வச்சிருக்கீங்க. உங்க குடும்பம் அதை படிச்சுக்கிட்டு இருக்க உங்க குடும்பம் எப்படி இருக்கு? உங்க வாரிசுகள் எப்படி இருக்கு? அதனால இந்த நாடகம் இனிமே எடுபடாதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த நாடகத்தை மடைமாட்டத்தான் எம்பி சீட்டு குறைய போகுது, இது தொகுதி மறுவரையறை வர்றதுல வந்து தமிழ்நாடு பாதிக்கப்பட போகுதுன்னு அதுல ஒரு பொய்யை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. அவர் தனிச்சு நின்று பேசிக்கிட்டு இருக்கோன்றது அவருக்கே புரிய போய் தான் அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு எல்லாரும் வாங்க வாங்க வாங்கன்னு உருவி உருவி காலில் உழுந்து கும்பிடாத குறையா கூப்பிட்டு தான் இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்துற சூழ்நிலையில இன்னைக்கு திமுகவோட இது வந்து பலவீனமா தான் இருக்கு. இந்திய மக்கள் வந்து முழுமையாக
ஒரு குடும்பம் வந்து செழிப்பா இருக்குது மொழி அரசியல் பண்ணி அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
ஆமா
அந்த குடும்பம் தான் வந்து மொழி போராட்டத்துக்காக தண்டவாளத்தை தயிர் தலையை வச்சாங்க, உயிரத்தை பணையம் வச்சு குடும்பத்தில் ஒவ்வொரு ஆண் வரிசையும் வந்து மொழிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் வந்து அர்ப்பணிச்சுட்டு இருக்கிற ஒரு குடும்பம்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியினர் உங்களுக்கு வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவன் சொல்றாரு.
அப்படின்னு யாருங்க சொல்லிக்கிறாங்க? அவங்க எனக்கு கூட்டணின்றதே வந்து இந்த யானையை கட்டி போட்டு அங்குசத்தை வச்சு சத்தியம் வாங்குவாங்கல்ல, அது மாதிரி இவர் கூட்டணின்னு வச்சுக்கிட்டா அவங்களுக்கு ஆதரவா பேசித்தான் ஆகணும். இன்னைக்கு வந்து ஒரு விஜய் ஒரு பெரிய நடிகர், சிவாஜி கணேசன் ஒரு பெரிய நடிகர், எம்ஜிஆர் ஒரு பெரிய நடிகர். அதே காலத்துல ஒரு லூசு மோகனுக்கு ஒரு வந்து பாராட்டு விழான்னு ஒண்ணு வைக்கிறாங்கன்னு வைங்க, அந்த லூசு மோகனை பாராட்டி வந்து பேசித்தான் ஆகணும் பேச வேண்டியவங்க. அந்த நிலையில தான் இன்னைக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அவங்க அதுக்குள்ள இருக்கிற வரைக்கும் பேசுவாங்க, அதை விட்டு வெளியே வந்துட்டா அப்படியே மாத்தியும் பேசுவாங்க. அதனால கூட்டணி கட்சி தலைவர்களும் இவர்களோட துதிபாடியாக இருக்கிற அமைச்சர்களும் அமைச்சர் குடும்பமும் அப்பாவை மகன் பாராட்டிக்கிறது, மகன் வந்து அப்பாவை பாராட்டிக்கிறது, இதுதான் திராவிடத்தோட மொழிப்போர்களை வந்து இவங்களே பாராட்டிக்கிட்டு மக்கள் ஆதரவு இருக்குன்னு இவங்களுக்கு வேண்டிய சேனல்களை உருவாக்கி அதுல செய்தியாக்குறது, திரைப்படத்துறையில இருக்கிற எல்லா கலைஞர்களையும் வந்து இவங்களுக்காக ஆதரவா பேச வைக்கிறது, இது பூரா இவங்க பண்ற டிராமா தான். உண்மையாக மனசாட்சியாக மறைமுகமாக இதுல வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால வந்து யாருன்னு தெரியாதுன்ற நம்பிக்கை வரப்போய் தான் வந்து கெட் அவுட் ஸ்டாலின் வந்து இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அதுதான் உண்மையான மக்களோட மனநிலை. மற்ற எல்லாமே இவங்களா போடக்கூடிய நாடகம் தான். இவங்களை இவங்களே பாராட்டுகிறது, இவங்க மொழிப்போருக்காக வந்து உயிருக்கு திறந்த குடும்பத்தை வந்து பாதுகாக்கிற மாதிரி நடிக்கிறது எல்லாமே நாடகம்ன்றது மக்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது வந்து ஒரு தமிழக முதல்வரை ரசக்குறைவாக ஒரு அநாகரிகமான ஒரு முயற்சியாக தெரியலையா? தேசிய அரசியல் கட்சியாக, அதுவும் பழுத்த ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒரு தேசிய கட்சி இப்படி ஒரு மலிவான செயலில் ஈடுபடலாமா?
அது எப்படிங்க அதுக்கு முந்தின நாள் வந்து மலிவான செயல்ல இவ்வளவு பெரிய பிரதமரை உலகமே வந்து வியந்து பாராட்டிக்கிட்டு ஒரு பிரதமரை வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லி நீங்க ஆரம்பிச்சீங்க. அதுக்கு பதிலுக்கு நான் ரியாக்ட் பண்ணா வந்து அது வந்து அநாகரின்றீங்க. ஆக்ட் பண்ண அவங்கள பத்தி ஏன் பேச மாட்டேங்க? எல்லா மீடியாக்களும் இப்படியே வந்து வாழணும்னு வந்து உங்க தலையெழுத்து அமைஞ்சு போச்சு அந்த தமிழ்நாட்டுல. தமிழக மீடியாவோட நிலை இந்த நிலையில தான் இருக்குன்னு உங்க கேள்வியிலேயே தெரியுது. அதுக்கு முந்தின நாள் வந்து கூட்டம் சேர்ந்து முன்னாடி வந்து துணை முதல்வர் உட்காந்துக்கிட்டு அவர் எந்திரிச்சு வந்து கெட் அவுட் மோடின்ற வார்த்தையை இவ்வளவு பெரிய பிரதமரை பேசலாம், கெட் அவுட் ஸ்டாலின் பதில் கொடுத்தா தப்பாயிருமா? முதல் உங்களோட மனநிலையை மாத்துங்க, மீடியாவோட மனநிலையை மக்களுக்கு ஏத்த மாதிரி இருங்க.
மீடியா அப்படிங்கிறது வந்து மக்களுடைய எண்ணத்தை வந்து பிரதிபலிக்குது. நீங்க வந்து மீடியாவை அடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, அது வந்து ஒரு பாசிச மனப்போக்கா தெரியலையா உங்களுக்கு?
மீடியாவை நாங்கள் அடக்கணும்னு நினைக்கல, மீடியாவை திருத்தணும்னு நினைக்கிறோம். ஏன்னா மக்களோட மனநிலையை நீங்க சொல்லலை, மக்கள்கிட்ட எதை வந்து நீங்க திணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேள்வியாக்குவீங்க, அதை டிபேட் ஆக்குவீங்க. உங்களுக்கு வந்து திமுக ஆதரவான விஷயம் பூரா டிபேட் ஆகும், திமுக எதிர்ப்பான விஷயம் செய்தி கூட வராது. இதுக்கு எத்தனை உதாரணங்களை நான் காட்டேன்?
ஈவேரா, பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கருணாநிதி, தளபதி ஸ்டாலின், இது மாதிரி வந்து ஒரு பாரம்பரியமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து மீடியா கிட்ட நடந்து
இந்த பாரம்பரியம் யாருங்க உருவாக்குனது? யார் உருவாக்குனது? தமிழ் அறிஞர்கள் உருவாக்குனாங்களா? இல்ல வந்து அரசியல்ல பழுத்த முன்னோடிகள் உருவாக்குனாங்களா? நீங்களா ஒரு பாரம்பரியம், நீங்களா ஊரு பூரா கல்வெட்டு வச்சுக்கிறது, நீங்களே உங்களை அப்பா வந்து தலைவர் கலைஞர்னு பேசிக்கிறது, அடுத்து வந்து அவர் மையம் வந்து தலைவர் ஸ்டாலின் அவர்கள்னு பேசிக்கிறது, கனிமொழி வந்து அண்ணனை வந்து தலைவர் அண்ணன் இது முதல்வர் அப்படின்னு பேசி அதே மாதிரி வந்து மக்களை பேச வைக்கிறது, துரைமுருகன் மகன் வந்து துரைமுருகனை வந்து தலைவர்னு பேசுறது. இந்த டிராமாவிலே இன்னும் எவ்வளவு நாள் மக்களை ஏமாத்துறதுன்னு நினைக்கிறீங்க? இந்த போலி வேஷங்களை விட்டுட்டு உண்மையான மக்கள் மனநிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து செய்திகளையும் உண்மையான விஷயங்களையும் உருவாக்குறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க.
மெயின் Media பண்ண முடியாது. ஏன்னா பல ஆயிரம் கோடி அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது அழிஞ்சு போகும்னு தெரிஞ்சு அவங்க பயந்து மடங்கி தான் இருக்கணும். நமக்கு என்னங்க, நீங்க வந்து ஒரு சோசியல் மீடியாவில் உள்ளவங்க, நீங்களாவது வந்து உங்களோட இதை வந்து பணையம் வச்சு இந்த உண்மைகளை வர வைக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். உங்களை மாதிரி ஆளுங்கன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
தமிழக அரசியலில் பாஜக 2026 இந்த இந்தி எதிர்ப்புனால ஒரு கடும் வீழ்ச்சியை சந்திக்கும்னு பொதுமக்கள் மத்தியில் பேச்சு அடிபடுது. உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக இந்த இந்தி ஆதரவாக நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்றத இந்த பாடத்திட்டத்துல வந்து மும்மொழி, ஹிந்தின்றது இல்லை. இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறதுலே பாதி தப்பு. மும்மொழின்றது ஹிந்தி மட்டும் இல்லை, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாமே இருக்கு. இதுல எது வேணுமானாலும் நீ செலக்ட் பண்ணிக்கோன்னு தான் நம்ம சொல்றோம், சாய்ஸ் கொடுக்குறோம். அதை ஹிந்தி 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 நீங்களும் கேள்வி கேட்கறீங்க, நானும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹிந்திக்காக இல்லை, இவங்க பண்ற இந்த நாடகமும் ஹிந்திக்காக இல்லை. இவங்களுக்கு வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்க இந்த அரசியல் தொழிலை தாண்டி கல்வி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நீட்டு வந்து எல்லா மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்க இவங்கள மாதிரி முதலாளிகளை பூரா அழிச்சிருச்சு. அதுல தப்பு தவறி தான் சில பேர் வந்து வேற வழி இல்லாம நடத்துறாங்க. அதே நிலைமை வந்து இன்னைக்கு வந்து சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துல இன்னைக்கு கல்வியை வியாபாரமாக்கி செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த அரசியல்வாதிகளோட பொழப்பு கெட்டு போகுன்றக்காக தான் ஹிந்தி எதிர்ப்புன்ற விஷயத்தையே கையில எடுத்திருக்காங்க.
சிபிஎஸ்
அதுதான் உண்மையான விஷயம்.
நன்றி திரு பிரபாகரன், தங்களது நேரத்தை ஒதுக்கி கருத்து பகிர்மை சேர்ந்தமைக்கு நம் தேசம் BHARATH நேயர்கள் சார்பால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.